வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
சென்னை சென்ட்ரல் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு திறன் பயிற்சி மையம். சென்னை சென்ட்ரல் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் திறன் பயிற்சி மையம் அமைக்க நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டிருப்பதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். வேளாண் கல்வி ஆராய்ச்சி விருதுக்கான பரிந்துரைகள் கல்லூரிகளுக்கு யுஜிசி அறிவுறுத்தல். வேளாண் கல்வி ஆராய்ச்சி விருதுக்கான பரிந்துரைகள் கல்லூரிகளுக்கு யுஜிசி அறிவுறுத்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot U G C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். உலக அளவிய கல்லூரிகளுடன் இணைந்து இளம் திறமையாளர்களை கூட்டு ஆராய்ச்சியில் ஈடுபடுத்த திட்டம்: ரஷ்ய துணை தூதர். உலக அளவிலான கல்லூரிகளுடன் இணைந்து இளம் திறமையாளர்களை கூட்டு ஆராய்ச்சியில் ஈடுபடுத்த திட்டம் என ரஷ்ய துணை தூதர் தெரிவித்துள்ளார். எல்ஐசி பொன்விழா கல்வி உதவித்தொகை திட்டம் டிசம்பர் இருபத்தி இரண்டுக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். எல்ஐசி பொன்விழா கல்வி உதவித்தொகை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. தொழிற்கல்வி படிப்பில் சேரும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாம் ஆண்டு டிப்ளமோ படிப்பில் சேரும் பெண் குழந்தைகளுக்கு சிறப்பு கல்வித்தொகை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு W W W dot L I C India dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு, குரூப் நான்கு தேர்வு பாடத்திட்டம் மாற்றம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செயலாளர் எஸ் கோபால் சுந்தர்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த குரூப் இரண்டு, குரூப் இரண்டு ஏ முதல் நிலையின் தேர்வின் பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கில பாடத்திட்டமும் ஒருங்கிணைந்த குரூப் நான்கு தேர்வுக்கான பாடத்திட்டமும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in Tamil syllabus என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.